அடியே, அன்னைக்கு நான் போட்ட கோலத்தை கலைச்சு அந்த வீட்டுக்கு எஜமானி ஆயிட்டேன். இன்னைக்கும் நான் போட்ட கோலத்தை கலைக்கிறேன். என்னடி செய்ய காத்துட்டு இருக்க?
அடியே, ஈச்சப்பட்டியில எள்ளுருண்ட வத்த கசுமாலம் சொத்து சொகம் நல்ல புருஷன் அடையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உன்னை போல பாவிங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காதுடி.
ஆமாண்டி, நாங்க பாவிங்க தான். ஆனா இது வரைக்கும் எந்த குடும்பத்தையும் கெடுக்கல. எடுபடியா வந்து இரும்பு பெட்டி சாவியை புடுங்கிக்கல.
இந்த சக்கரத்துக்கு எப்ப பாரு என் நகை மேலேயே ஒரு கண்ணு. பேச்சு பேச்சு வாக்குல இருக்கும்போது அவ கண்ணு எங்கேயெல்லாம் மேய்து பத்தியா? நகைக்கும் பணத்துக்கு நாயா அலையிற.
அந்த நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு தானடி நீ திருட்டு தாலி கட்டிக்கிட்ட. என்னைய சொல்ற நீ அலையிறேன்னு?
நான் திருட்டு தாலி கட்டிக்கிட்டு வீட்டோட இருக்கேன். உன்ன மாதிரி திருட்டு சோத்துக்காக லோ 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 லோன்னு அலையல. அடியே, உன்னை சும்மா விடக்கூடாதுடி.
என்னடி சொன்ன?
என்னடி சொன்ன?
நானும் அலையிறேன்னு சொன்னேன்.
யாரு என்னடி சொன்ன?
வா, நீயே நானே பாத்துக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க?
தாலி உதைக்கிறடி, தாலி அறுத்துடாம என்ன போடி போடி. அடியே,
என்ன பண்ற பாத்துட்டு?
பாக்குறேன், குத்தி விடுதாமா உன்னை.
வாடி வா, இன்னைக்கு பாத்துற வா. நீ
பாக்குற போடி, எல்லாம் உனக்கு தெரியாதா? என்ன செய்யற பாரு உன்னை. உனக்கு அவ்வளவு திமிரு. நேத்து வந்தவ நீ. ஐயோ, காது காது மேலே ஒரு கண்ணு, கம்மல் மேலே கண்ணு உனக்கு. குட்ரி குட்ரி, அடி குட்ரி.
விடுங்கம்மா விடுங்கம்மா, ஏம்மா இப்படி சண்டை போடுறீங்க?
வாமா இந்த பக்கம்
சுமாரியா நீ
நீங்க எல்லாம் பொம்பளைங்களா?
வாமா. இப்படி
பட்ட பகல நடுவீதியில இப்படி அடிச்சுக்கிறீங்களே.
ஏமா, நீங்க என்ன சண்டியரா இல்ல சம்சாரம் பண்ற பொம்பளைங்களா? புடவை அமுதது கூட தெரியாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. போங்கம்மா போங்கம்மா, பார்க்கவே அசிங்கமா இருக்கு.
துப்புங்க உன் முகத்துல.
ஏன் முகத்துல ஏண்டி? உன் முகத்துல, உங்க அப்பா முகத்துல, உன் உரமுற முகத்துல காரி துப்புற முடி தட்டுக்கிட்ட சிரிக்கி. வெளியே போயிருக்கிறேன், தம்பி வரட்டும், உன்னை பேசிக்கிறேன் பேசி. ஆமா,
என் புருஷன் வரட்டும், அந்த ஆளை விட்டு உன்னை அடிக்கிற.
உன் புருஷன் தானே, அவ உன்னையும் அடிக்க மாட்டான். இனிமே அவ வந்து என்ன சிச்சி போடி.
அச்சி, நீ பாடி.
வாங்க தம்பி போலாம்.
அடக்கோழி, முட்டைக்கோழி, சாமக்கோழி, சண்டைக்கோழியோ கோழியோ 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 கோழி.
யோ கோழிக்காரர, கோழியை காட்டு பார்க்கலாம்.
கூட இறக்குங்க ஐயா.
இது வேறயா?
ஏயா, இவனுக்கு காடு கரை இருக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கா, இவன் எதுக்கு என் கோழி வித்துட்டாயா?
அட அதுங்களா, இவன் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு கோபக்காரி. எந்த நேரமும் குழந்தை அடிக்கிற மாதிரி இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். பாவம் இவன் வேற ஒத்த நாடியா, அவளுக்கு பயந்துதான் கோழி விக்கிற சாக்குல இப்படி வெளியில அலையறான்.
ஓஹோ, நான் அடி வாங்குறது இவன்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? அதுதான் நெத்தி அடி அடிக்கிறாங்க.
ஆமா.
புடவைக்காரரா, வாங்க உள்ள வாங்க.
அம்மா, இந்த ஜில்லாவிலேயே உங்களை மாதிரி ஜிலி ஜிலின்னு கண்ணுள்ள ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. கண்ணா இது பாக்குறவன் மனச புண்ணால ஆக்குது.
எனக்கு பிடிக்கிற மாதிரி நீ தான் ஒரு புடவை எடுத்து கூட.
சரி, இத பாருங்க,
வேண்டாம் விடுங்க. இது லேட்டஸ்ட் டிசைன். மேல இருக்கிறது நைலான் சில்க். இது தூரல் நின்னு போச்சு. ஒண்ணுமே பிடிக்கலையா? சரி வேணாம். இது பஞ்ச கல்யாணி, சும்மா அட்டகாசமா இருக்கும்.
எப்படி இருக்கியா?
அம்சமா இருக்குது.
இப்பதான் புரியுது உன் ரசனை.
சரிம்மா, விஷயத்துக்கு வருவோம். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்ல, எனக்கு பிடிக்கல.
அப்ப வந்தது வேஸ்டா?
இது பிடிச்சிருக்கு.
சரி அதையே எடுத்துக்கங்க. நீங்க இன்னொன்னு பாக்கலையே, ரெட்ட மடிப்பு பவானி ஜமுக்காலம். இதை ரெண்டு பேரும் போத்திக்கிட்டா கதகதப்பா தூங்கலாம்.
ஏன் வயித்தறிச்சல கலப்புற? கல்யாணத்தப்ப எங்க அப்பா கொடுத்த ஜமக்காலம் அப்படியே இருக்கு அருமையா பெட்டியில.
ஏமா, ஆளு நல்ல வாட்ட சாட்டமா கொத்தமல்லி கட்டு மீசையோட இருக்காரு. அப்ப உங்க பேர் என்ன சொல்லுங்க?
சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. காலையில வந்திருக்கிறேன், வெறுங்கையோட அனுப்புறீங்க.
மறுபடியும் வாங்க, பணத்தை கொடுத்துறேன். ரோஷங்கிறது ரேஷன் கடையில் விற்க மாட்டாங்க, அது குடும்பத்தோட வரணும். உனக்கு மான மரியாதை இருந்தா அந்த வீட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வந்திருப்பியா? ஒத்த ரூபா சம்பாதிக்க வக்கு இல்ல, 20 ரூபாய் கோழியும் 10 ரூபாய்க்கு வித்துட்டு மொய்ய எழுதிட்டு வந்திருக்கியா?
சின்ன பொண்ணு, உன் மேனி மெருகு குலையாம வச்சிருக்கேன். நான் உனக்கு என்ன தொல்லை கொடுத்தேன்?
நீ எனக்கு தொல்லை கொடுக்கணியா? அதுதான் எதிர்பார்க்கிறேன்.
அதுக்கு ஏன் நீ சாமான நொறுக்குற?
பேசாமாயா, எப்படி வேணாலும் நொறுக்குவேன். இந்த பாரியா, பாக்குறதுக்கு மட்டும் பொண்ணு வேணும்னா புஸ்தகம் வாங்கி பாரு. பொண்டாட்டி அழசா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா புதுசா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆம்பளை இருந்துக்க.
அம்மா, புடவைக்காரன் வந்திருக்கம்மா. என்னம்மா இப்படி
கட்டு கட்டு நழுவுதியா?
நழுவாம கட்டணும்? நான்லாம் ஜவுளி கடை பொம்மைக்கு புடவை கட்டி விட்டேன்னா அவன் மணிக்கணக்கில் பார்த்துக்கிட்டே இருப்பான். எங்க நான் சொல்றபடி கட்டுங்க பாப்போம்.
ஏமா ஆளு கனமா மீச வச்சுக்கிட்டு கண்ணுக்கு கவர்ச்சியா இருக்கிறாரே.
இருந்து என்ன சுகம்? ஏன் பயப்படுறீங்க? நான் தானே கட்டி விட சொல்றேன்.
நானா? பயமா இருக்குமா?
கட்டுங்க.
சரி கட்டிடுறேன். இந்த மாதிரி நைலக்ஸ் புடவை கட்டும் போது முதல்ல ஒரு முடிச்சு போட்டு சொருகணும். சின்ன பொண்ணு அப்படி பார்க்காத.
சின்ன பொண்ணு அப்படி பார்க்காத.
சின்ன பொண்ணு.
ஐயோ
ஐயோ, அவர் வந்துட்டாரு.
யாரு? மீசக்காரரா?
சின்ன பொண்ணு
பார்த்தா குதறி விடுவானே. எங்க ஒளிஞ்சுக்கிறது?
ஐயோ, என்னையா பண்ற நீ?
இங்க மறைஞ்சுக்கிறேன்.
என்ன அது? வாங்க போயும் கூட பேசாத வா.
எங்க எங்க எங்க
சின்ன பொண்ணு,
இதான் உங்க குடவுனா? தலையை விட்டுக்கிறேன், தலையால் தப்பிச்சுக்கிட்டோம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
போய வெளியே போயோ. உட்காரு இதுல.
இதுவும் இல்லையா? சரி
சின்ன பொண்ணு.
ஐயோ ஐயோ,
உட்காரு.
சின்ன பொண்ணு,
என்ன உடம்பெல்லாம் கெட்ட அரிப்பு அரிக்குது.
யோ உட்காரு.
இது என்ன? இது உள்ள என்ன வச்சிருந்தீங்க?
சின்ன பொண்ணு.
என்னங்க ஏன் வந்துட்டீங்க? கோழி எல்லாம் என்னாச்சு?
ஊர்ல களவாணி பயல்களும் களவாணி சிரிக்குகளும் படுத்து போயிட்டாங்க. இனிமே ஆம்பளையா லட்சணமா இந்த வீட்டை கட்டு செட்டா வச்சிருக்க போறேன். முதல்ல இருக்கிற நெல்லையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அவிச்சு கொண்டு வர போறேன்டி. ஏப்ப ஆழம் கரைச்சாதான் உள்ள வருவியா? அடச்சி வாயா. மஞ்சள் நெல்ல எங்க வந்த?
அருவா.
அருவாவா? சின்ன பொண்ணு அருவா எடுத்து குடு.
அருவா நீங்க எடுத்து கொடுங்க, நான் மூட்டையை பாத்துக்கிறேன்.
அடி கூறுகட்ட சிரிக்கி அருவால நீ எடுத்து கொடு. அசலா உள்ள போயிருக்கான்ல, அசந்தா அடிமடியில கை வச்சிருவாண்டி. எடுத்துக்கிட்டு போ. ஓடின்னா.
என்னம்மா
சின்ன மூட்டையை ஏன் எடுக்கிற? பெரிய மூட்டையை தூக்கிட்டு போ.
என்ன சொல்றேன்னா சும்மா சும்மா குத்தாதையா சொல்லிடுறேன்.
சீக்கிரம் வா. மூட்டி வச்சுட்டல்ல, வா.
போக சொல்லாத சின்ன பொண்ணு, பாய்லர்ல இருந்து என்ன காப்பாத்தினதே இவன் தான்.
அவன் இவன்னு சொன்ன அப்படியே மிதிச்சு கொன்னுடுவேன். ஒழுங்கா நம்ம ஒப்பந்தத்தை சொல்லு.
என்னையா ஒப்பந்தம்?
எல்லாத்துலயும் பாதி. சின்ன பொண்ணு நான் என்ன சொன்னாலும் தட்ட மாட்டான்னு நீ என்கிட்ட சொன்னீங்க, ஏன் பேசாம இருக்க?
என்ன பொண்ணு, நான் சொல்றதை கேளு. உன் புருஷனுக்கு தெரியாம செஞ்சேன், என் பொஞ்சாதிக்கு தெரியாம நானும் தப்பு செஞ்சிட்டேன். இப்ப வந்து நாம ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டோம். இதுதான் நமக்கு தண்டனை. சின்ன பொண்ணு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். உன் புருஷன் வர்றதுக்குள்ள என்னை எப்படியாவது இந்த இக்கட்ட இருந்து காப்பாத்து சின்ன பொண்ணு. இல்லைன்னா நான் புடவையும் விற்க முடியாது, பொழப்பும் நடத்த முடியாது, ஊருக்குள்ள நடமாடவே முடியாது. சின்ன பொண்ணு, என்னை காப்பாத்து சின்ன பொண்ணு, காப்பாத்து.
என்னாச்சு?
சீக்கிரம் வெளியே விடியா.
ஆரணி புடவை, கோடம்பாக்கம் புடவை, காஞ்சிபுரம் புடவை, ஆரணி புடவை, கோடம்பாக்கம் புடவை, காஞ்சிபுரம் புடவை, கோடம்பாக்கம் புடவை.